ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே வரவரமுனிய நமக. ஸ்ரீ அப்பன் திருவடிகளே சரணம். இன்று மார்கழி மாதத்தின் 25ஆம் நாள். நாம் 25ஆம் நாள் பாசுரத்தை இப்பொழுது அனுபவிப்போம். நீலா துங்கஸ்தனகிரிதட்டே சுத்த முத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் சதஸ்வதி சதசிரசித்த முத்யாபயந்தே சோஷிஷ்டாயாம் சஜநிகலதம் யா பலாகிருத்திய புங்குதே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. இந்த 25வது பாட்டானது ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று ஆரம்பிக்கும் பாசுரமாகும். ஆண்டாளின் ஒவ்வொரு பாசுரங்களையும் நாம் ஆழ்ந்து நோக்கினால் அவள் முத்தமிழ் என்று கூறப்படும் தமிழில் உள்ள இயல், இசை, நாடகம் ஆகியவற்றை அழகாக வெளிப்படுத்தும் ஓவியங்களாகவும் காவியங்களாகவும் இந்த பாடல்கள் அமைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். இவளுடைய பாடல்களில் இவைகளை நாம் மனதில் நம்மளுடைய மனக்கண்ணில் சித்திரமாக வரைந்து கொண்ட இந்த பாடல்களை நாம் ரசிக்க வேண்டும். ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு சிறந்த ஓவியமாக நாம் பார்க்கலாம். அதற்கு ஆண்டாள் தகுந்த வண்ணங்களை எடுத்து தகுந்த இடத்தில் பயன்படுத்தி அந்த சித்திரங்களை மிக நேர்த்தியாக அவள் நமக்கு காட்டுகிறாள். அந்த சித்திரங்களில் உள்ள அந்த பாவங்களையும் அவைகள் கூறும் பொருள்களையும் அவள் மிகவும் அழகாக நம் மனதை தொடும்படியாக அமைத்திருக்கும் விதமானது பாராட்டுதற்குரியது. ஏனென்றால் அந்த ஒரு மாலையை செய்பவன் நல்ல பூக்களை எடுத்து தேர்ந்தெடுத்து மாலையை கட்டுவான். சித்திரத்தை வரைபவனும் அந்த சித்திரத்திற்கு வேண்டிய நல்ல வண்ணங்களை தேர்ந்தெடுத்து அவன் சித்திரம் வரைவான். அதே போல் ஆண்டாளும் இந்த சித்திரங்களை வரைந்திருக்கிறாள். இந்த பாட்டில் முக்கியமாக அவள் இந்த நம்மையெல்லாம் கவரும் ஒரு வார்த்தையானது, ஒரு சொல்லானது ஒருத்தி என்ற சொல். அந்த ஒருத்தி என்ற சொல்லை கொண்டு இந்த பாடலை பாட ஆண்டாள் ஒருத்தியால் மட்டுமே தான் முடியும். இந்த பாடலை நாம் எவ்வாறு ரசிக்கலாம் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அந்த பாசுரம்: ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கி நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ தெம்பாவாய். இதில் கௌசல்யா தேவி செய்த தவத்தின் பயனாக ராமலக்ஷ்மண பரத சத்ருக்னர்கள் பிறந்தார்கள். தசரதன் தன்னுடைய இக்ஷ்வாக்கு வம்சம் விருத்தியடைய வேண்டும் என்று புத்திரனை வேண்டினான். அவனுக்காக குழந்தை பிறக்கவில்லையாம். கௌசல்யை உலகம் உய்ய மகன் வேண்டும் என்று கேட்டாள். அதற்காக தான் ஒன்றுக்கு நான்காக பிறந்தார்கள். ஆனால் இந்த வசுதேவர் தேவகி நந்தகோபன் யசோதை ஆகிய நால்வரின் தவப்பயனாக கண்ணன் அவதரித்தான். அவள் ஒரு பையன் கேட்டால் அவருக்கு 4 பேர் பிறந்தார்கள். இந்த 4 பேரும் சேர்ந்த வேண்டுதலுக்காக ஒரு பையனாக இங்கு கண்ணன் அவதரிக்கிறான். பகவான் தனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று விரும்பிய தேவகிக்கு மகனாக பிறந்தான். அவனை வளர்க்க வேண்டும், அவனுடைய பாலப்பருவத்து விளையாட்டுகளை எல்லாம் கண்டு மகிழ வேண்டும் என்று விரும்பிய யசோதையுடன் அவன் வளர்ந்து லீலைகள் செய்து அவளை மகிழ்வித்தானாம். ஆகவே இந்த இருவரும் இரு தாய்களும் அவர்கள் வேண்டிய வேண்டுதல்களை கண்ணன் நிறைவேற்றினானாம். இதனுடைய கருத்துரையை பார்ப்போம். தேவகியின் மகனாக பிறந்து ஒரே இரவுக்குள் கோகுலத்துக்கு ஒளித்து எடுத்து கொண்டு போகப்பட்டு அங்கு யசோதையின் மைந்தனாக கண்ணன் வளர்ந்தான். அது பொறுக்காத கம்சன் கண்ணனுக்கு தீங்கு செய்து நினைக்கிறான். கம்சனுடைய எண்ணத்தை பிழை உள்ளதாக செய்து அவனுடைய வயிற்றில் நெருப்பாக நின்ற திருமாலே, உன்னிடம் உன்னையே கேட்க வந்திருக்கிறோம். திருவை ஒத்த செல்வமும் வீரமும் எங்களுக்கு அருள்வாய். நாங்கள் வருத்தம் நீங்கி மகிழ்ந்திருப்போம் என்று ஆண்டாள் இதில் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கேட்கிறாள். யாதவ சிங்கமாகிய கண்ணன் சீரிய சிங்காதனத்தில் வந்து அமர்ந்து, ஆயர்குல சிறுமிகளே, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, அவர்கள் முதலில் அவனுடைய அழகைக் கண்டு பல்லாண்டு பாடினார்கள். பிறகு தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை அவர்கள் கேட்கத் தொடங்கினார்கள். அப்பொழுது ஆண்டாள் இந்த பாட்டில் கண்ணனுடைய தாயார்களை, இரு தாயார்களையும் போற்றி புகழ்ந்து கண்ணனிடம் தான் பெற வேண்டிய பொருளை இப்பொழுது கேட்கப் போகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து என்று. ஒருத்தி என்பது இங்கே தேவகியை குறிக்கும். எவனுக்கு பிரம்மா குழந்தையோ அந்த பரமாத்மா தேவகியின் மகனாக அவதாரம் செய்கிறான். பரத்துவ சின்னங்களுடன் சதுர்புஜம், ஸ்ரீவத்சம், பீதாம்பரம், வனமாலைகளுடன் பிறக்கிறான். தேவகிக்கு அவதார ரகசியம் தெரியும் என்பதால் ஆண்டாள் மரியாதையை முன்னிட்டு தேவகி என்ற பெயரை சொல்லாமல் ஒருத்தி என்கிறாள். இவ்வாறு இந்த பரத்துவ சின்னங்களுடன் சங்கு சக்கரதாரியாய் பீதாம்பரம் உடுத்து ஸ்ரீவத்சம் வனமாலை குண்டலங்களுடன் செங்கனிவாய் தோளில் புரளும் சுரிகுழல் அழகிய அரவிந்த விழிகள் ஆகியவற்றுடன் எழிலின் உருவமாக நான்கு கைகளுடன் குழந்தை பிறந்திருக்கிறான். ஆனால் தேவகி அவனை கண்டு பயப்படுகிறாளாம். ஏனென்றால் எல்லோருக்கும் குழந்தைகள் தான் பிறக்குமாம். இங்கே இந்த சிறிய குழந்தைக்கு வயிற்றில் ஒரு சிறிய நாபியில் ஒரு சிறிய தாமரைப்பூ இருந்ததாம். அதில் ஒரு சிறிய குழந்தையாக பிரம்மன் இருந்தானாம். அவனுடைய மார்பில் லக்ஷ்மி வீற்றிருந்தாளாம். இவ்வாறு இந்த தேவகிக்கு தன் மகன் பிறக்கும் போதே கூடவே பௌத்திரன் பேரனும் மருமகளும் சேர்ந்தே அவளுக்கு கிடைக்கிறார்களாம். அப்பொழுது அவள் யாரை பார்த்தாளாம்? குழந்தை பிறந்த பொழுது பஷ்யதி புத்திரக பஷ்யதி பௌத்திரக என்று தன்னுடைய புத்திரனையும் பார்த்தாள், தன்னுடைய பேரனையும் மாட்டுப்பெண்ணையும் சேர்த்தே பார்த்தாளாம் அவள். ஆகவே இவள் ஒருத்தி, ஒப்பற்ற ஒருத்தி. யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? ஆகவே இந்த தேவகி ஆனால் அதை எண்ணி மகிழாமல் பயப்படுகிறாள். கம்சன் வந்து விடுவானே, இந்த குழந்தையை பார்த்தவுடன் கொன்று விடுவானே, சந்தேகமில்லை என்று நடுங்குகிறாள். குழந்தாய், இவற்றையெல்லாம் மறைத்துக்கொள் என்கிறாள். அம்மா, நான் உன் அருகில் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? கம்சனை குறித்து நீ பயப்படாதே என்று குழந்தை தைரியம் சொல்லியும் தேவகியை பயம் வாட்டி எடுக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன் பிறந்த எல்லா குழந்தைகளையும் கம்சன் கொன்றுவிட்டான் அல்லவா? ஈஸ்வர ஞானம் இருந்தாலும் அதை அஞ்ஞானம் மறைக்கிறது. பகவானாகிய கண்ணன் அருகில் இருக்கும்போது கேவலம் அந்த அசுரனான கம்சனுக்கு பயப்படுவானேன்? இந்த ஞானம் தேவகிக்கு இருக்கவில்லை. கண்ணன் எவ்வளவோ முறைகள் சொல்லியும் தேவகி கேட்கவில்லை. சரி, அப்படியானால் நானும் என்னுடைய உருவத்தை மறைத்துக் கொள்கிறேன் என்று உடனே அவன் தந்தை தாய் அவர்களுடைய சொற்களை கேட்டு அந்த சாதாரண குழந்தையாக மாறினான். சரி, என்னை கொண்டு போய் கோகுலத்தில் விட்டுவிடுங்கள் என்று கண்ணன் கூற, இரவோடு இரவாக கண்ணன் கோகுலத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறான். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. கிருஷ்ணாவதார இரவு போல் என்றுமே இருந்ததில்லை, இருக்கப் போவதும் இல்லை. ரோகிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி, ரிஷப லக்னம், 5 கிரகங்கள் உச்சம், ஸ்ரீ ஜெயந்தி தினம், இதுவே கண்ணனுடைய பிறந்த தினம். ஓரிரவில் ஓரிடத்தில் அவதாரம் செய்தவன் அதே இரவில் வேறிடத்திற்கு சென்று விடுகிறான். பிறந்த இடத்தில் ஒரு இரவு கூட தங்கவில்லை. வசுதேவர் குழந்தையை ஒரு கூடையில் வைத்து கூடையை தலைமேல் வைத்து எடுத்துக்கொண்டு போகிறார். சிறை காவலர்கள் எல்லாம் கல்லாகிறார்கள். கண்ணன் பிறந்த பொழுதே எல்லோரும் தூக்கத்தில் ஆழ்ந்து விட்டார்கள். அப்பொழுது விழித்து கொண்டிருந்தவர்கள் நான்கே நான்கு பேர்தான். வசுதேவர், தேவகி, கண்ணன், மாயா என்ற அந்த பெண். அவள்தான் அந்த யசோதைக்கு பிறந்த பெண் அந்த மாயா. அவர்கள் 4 பேருக்கு தான் இந்த ரகசியம் தெரியும். அவர்களை தவிர அன்றிரவு உலகில் உள்ள அனைவரும் உறங்கிவிட்டார்களாம். அப்பொழுது சிறை காவலர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சிறை கதவுகள் தாமாக திறக்க வசுதேவர் போகிறார். மழை பெய்கிறது. வானமே பொத்துக்கொண்டு விட்டார் போல் மழை கொட்டுகிறது. ஆதிசேஷன் அப்பொழுது தான் குடையாக வந்து குழந்தை கண்ணனுக்கு சேவகம் புரிகிறான். அவன் தலையிலிருந்த அந்த மாணிக்கத்தின் ஒளியானது வசுதேவருக்கு வழிகாட்டுகிறது. ஏனென்றால் அது அஷ்டமி இரவு. நடுவில் யமுனை குறுக்கிடுகிறாள். இரு கரையும் புரண்டோடும் வெள்ளம். இந்திரனுடைய ஐராவதமே மூழ்கிவிடும் அளவு ஆழம். நொப்பும் நுரையும் சுழல்களுமாய் வேகமாய் பரவும் ஈஸ்வரன் ஞானமுடைய யமுனை வசுதேவருக்கு வழிவிடுகிறாள். குடையில் இருப்பது சர்வேஸ்வரன், எல்லாம் வல்ல இறைவன் என்று அவளுக்கு தெரியும். ஆகவே அந்த பாயும் நீரை பிளந்து வழி ஏற்படுத்துகிறாள். வசுதேவருக்கு தண்ணீர் அவருடைய முழங்கால் அளவு கூட வரவில்லை. எளிதாக யமுனையை கடந்து கோகுலத்தை சென்றடைந்து அங்கு கண்ணனை விட்டுவிட்டு அங்கு பிறந்திருந்த மாயாதேவியை எடுத்துச் செல்கிறாள். இவ்வாறு அந்த கண்ணன் தான் பிறந்த இடத்தில் ஓர் இரவு கூட இருக்கவில்லை. கண்ணன் பிறந்த நாளை நாம் ஸ்ரீ ஜெயந்தி அல்லது கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடுகிறோம். ஆனால் ராமர் பிறந்த நாளை நாம் அவ்வாறு கொண்டாடுவதில்லை. ஆனால் நரசிம்மர் பிறந்த நாளை நரசிம்ம ஜெயந்தி என்று பிறகு கொண்டாடுகிற வழக்கம் உண்டு. ஏன் இவர் பிறந்த நாளை மட்டும் ஸ்ரீ ஜெயந்தி என்று அழைக்கிறோம் என்றால், அந்த இரவு அவ்வளவு புண்ணியம் செய்ததாம். ஜெயம் ச புண்ணியம் ச கரோதி. அந்த இரவு அந்த கண்ணன் வந்து அங்கு பிறப்பதற்காக காத்து கொண்டிருந்ததாம். அந்த புண்ணியம் செய்த நாள். ஆகவேதான் அது ஓரிரவு என்ற ஓர் என்றால் அதற்கு ஒரு மரியாதையும் சிறப்பும் சேர்த்து அவ்வாறு ஆண்டாள் அழைக்கிறாள். ஆகவேதான் இந்த ஜெயந்தி என்று அந்த நாள் அழைக்கப்படுகிறது. இப்பொழுது நாம் நம் வீடுகளில் அந்த ஸ்ரீ ஜெயந்தி விழாவை மிகவும் கோலாகலமாக கொண்டாடுகிறோம். அன்று கண்ணன் எதையெல்லாம் அனுபவிக்கவில்லையோ அதையெல்லாம் நாம் இன்று நம் வீட்டில் கண்ணனுக்கு அனுபவிக்க கொடுக்கிறோம். அவனுக்கு விதவிதமான பட்சணங்கள் செய்து அவனை வரவேற்க நம் இல்லங்களை அலங்கரித்து அவனுக்கு வேண்டிய பொருட்களெல்லாம் செய்து நாம் அவனை கொண்டாடுகிறோம். ஆனால் ராமன் அரண்மனையில் பிறந்தால் அவன் எல்லோராலும் பார்க்கப்பட்டு அவனுடைய பிறந்த நாள் விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கண்ணனுக்கு பெயர் சூட்டும் விழா கூட ரகசியமாக செய்யப்பட்டதாம். ஏனென்றால் இது கம்சனுக்கு தெரிந்தால் மிகவும் அவன் என்ன செய்வான்? மிகவும் பயந்து விட்டார்கள் வசுதேவர். கண்ணனுக்கு தெரிந்தால் அவன் ராட்சசர்களை அனுப்பிவிடுவான் என்று பயந்து அவர் யாருக்கும் தெரியாமல் அவர்களுடைய பிறந்த நாளே ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார்களாம். வசுதேவர் நந்தகோபர் ஆகியோருடைய அவர்களுடைய புரோகிதர் கர்காச்சாரியர் என்பவர். அவர் ரகசியமாக கண்ணனுக்கு மாட்டுத் தொழுவில் யாருக்கும் தெரியாமல் கண்ணன் பலராமன் இருவரையும் தொட்டிலில் கிடத்தி பெயர் சூட்டினார்கள். ஆகவே இவ்வாறு ரகசியமாக நடந்தது கண்ணனின் ஜெயந்தியை நாம் இன்று கோலாகலமாக கொண்டாடுகிறோம். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. இங்கு இந்த இரண்டாவது ஒருத்தி என்பது யாரை குறிக்கிறது? யசோதையை குறிக்கிறது. ஆகவே இந்த யசோதை தான் கண்ணனை அனுபவிக்க ஆசைப்பட்டாள். என்ன தவம் செய்தனை என்று நாம் அவளை கூறுகிறோம். எங்கும் நிறைந்த பரபிரம்மம் அம்மா என்று அழைக்க என்ன தவம் செய்தனை? சனகாதியர் தவ யோகம் செய்து அடைய முடியாத உன்னை இந்த யசோதை அடைந்தாளே, அதற்கு அவள் என்ன தவம் செய்தனை? நீ யசோதையால் அடிபட்டு அடி வாங்கி உரலில் கட்டப்பட்டு அவளிடம் கெஞ்சி கண்களில் நீர் வழிய அந்த உரலில் கட்டப்பட்டு நீ அழுதாயே, இவ்வாறெல்லாம் உன்னை ஆட்டி வைத்தாளே அந்த யசோதை, அதற்காக அவள் என்ன தவம் செய்தாள் என்று எல்லோரும் வியக்கும்படியாக கண்ணன் தன்னுடைய சௌலபியத்தை யசோதையிடம் காட்டினான். கண்ணனுக்கு தாய் அன்பு யசோதையிடம் பூர்ணமாக கிடைத்தது. இந்த தாயன்பு பெறுவதற்காக தான் இந்த பிறப்பிலியான பகவான் ஆசைப்பட்டான். அதே இந்த தாயிடம் பூர்ணமாக அமைந்தான். ஆகவேதான் இவளை ஒருத்தி என்று கண்ணன் அழைக்கிறான். அந்த தேவகி பிறந்ததனால் அவள் ஒருத்தியாக ஆனால் இவள் வளர்ந்து தன்னுடைய லீலைகளையும் தன்னுடைய சேஷ்டிதங்களையும் அந்த யசோதைக்கு காட்டி அவளை ஒருத்தியாக மாற்றிவிட்டான். ஒருத்தி என்றால் என்ன பொருள் என்றால் அது சிறந்தவள். ஆகவேதான் நாம் ஆயிரத்தில் ஒருவன் என்று கூறுகிறோம். அந்த ஒருவன் என்றால் அதற்கு மதிப்பு உண்டு. பகவானை கூட என்ன செய்வார்கள்? ஏகமேவ அத்விதீயன், ஏகம் ஏவம், அவன் ஒருவன் தான் இருப்பானாம். அத்விதீயம், அவனுக்கு இரண்டாவதே கிடையாதான். ஏகமேவ அத்விதீயம் என்பது போல இந்த ஒருத்தி, இவள் ஒருத்தி தான் உலகில் இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்தவள். தேவகி ஒருத்தி தான், அந்த யசோதை ஒருத்தி தான். அந்த இரவும் அதே மாதிரி அந்த இரவு தான் நமக்கெல்லாம் மிகவும் புண்ணியமான நாளாக இருந்தது. கோகுலம் அன்றிலிருந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கியது. ஆகவே இந்த மூன்றுக்கும் ஆண்டாள் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து போற்றுகிறாள்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்கிறானாம். ஏனென்றால் கம்சன் வந்து என்ன செய்து விடுவானோ என்று அவர்களுக்கு பயம். ஆகவே அவனை மறைத்து மறைத்து வளர்க்கிறார்களாம். அவன் பிறந்த நாளை கூட வெளியில் சொல்ல மாட்டார்களாம். ஏனென்றால் அவன் என்றைக்கு பிறந்தான் என்று சொன்னால் அது கம்சனுக்கு தெரிந்து அந்த நட்சத்திரத்தில், ரோகிணி நட்சத்திரத்தில் அவனை வந்து அழித்து விடுவான் என்பதற்காக அவனை மறைத்து வளர்த்தார்கள். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வரல தரிக்கிலானாகி தான் தீங்கி நினைத்த அந்த கம்சன் தான் தீங்கி நினைக்கிறான். என்ன தீங்கு நினைக்கிறான்? கண்ணனை கொல்ல வேண்டும் என்று தீங்கி நினைக்கிறான். அந்த தீங்கை அந்த கம்சனுக்கே கண்ணன் செய்து விடுகிறான். பிரம்மண்யோ தேவகி புத்ரோ என்று உபனிடத்தில் ரகசியமாக சொல்லப்பட்ட புருஷன் மிக ரகசியமாக ஒளித்து வளர கொண்டு வரப்பட்டான். யசோதை கண்ணனை ஒளித்து ஒளித்து வளர்க்க முயன்றாள். கன்று அரக்கனாகிறது, வண்டி அசுரனாகிறது, விளாம்பழம் என்று கூட நம்ப முடியவில்லை. கண்ணா, என் கண்ணே, வெளியே போகாதேப்பா என்கிறாள். கம்சன் கொடியவன், உன்னை கொல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். சற்றே அயர்ந்திருக்கும் நேரம் பார்த்து வஞ்சனையால் உன்னை மாய்த்து விடுவான். வாசுதேவா, அப்படி நேர்ந்துவிட்டால் பிறகு நான் உயிர் வாழ மாட்டேன், நான் இறந்து விடுவேன். ஆகவே சாற்றி சொன்னேன் போக வேண்டாம் என்று கெஞ்சுகிறாள். மாடு மேய்க்கும் கண்ணா, நீ போக வேண்டாம் சொன்னேன் என்று அவனை தடுத்து பார்க்கிறாள். தீய புஞ்சு கண்ணனும் உன்மேல் சினமுடையன், சோர்வு பார்த்து மாயன் தன்னால் வலைப்படுக்கில் வாழுகில்லேன் வாசுதேவா என்று அவனிடம் கெஞ்சுகிறாள். கண்ணனை கண்ணை காக்கும் இமை போல கருத்துடன் யசோதை வளர்க்கிறாள். அந்த யசோதை அல்லவா மகா பாக்கியம் செய்தவள். குழந்தை கண்ணனின் மோகன லீலைகள் முழுவதுமாக அனுபவித்த அதிர்ஷ்டக்காரி அல்லவா அவள். யசோதை ரொம்பவும் பெரியவள், மிகவும் கொடுத்து வைத்தவள், மரியாதைக்கு உரியவள், உப்பும் உயர்வும் இல்லாத ஒருத்தி அவள் அல்லவா. அவள் பெயரை சொல்லலாகுமோ என்று ஆண்டாள் யசோதையின் பெயரை சொல்லாமல் ஒருத்தி என்றே குறிப்பிடுகிறாள். ஆகவே ஒருத்தி என்று சொல்வதற்கு பல காரணங்கள் உண்டு. ஒன்று, அவர்கள் சிறப்பு உடையவர்கள். இரண்டாவது, அவர்கள் இருவரும் மாமியார் ஸ்தானத்தில் இருப்பவர்கள். ஆகவே அவர்களுடைய பெயர்களை சொல்லக்கூடாது என்று ஒருத்தி என்று கூறுகிறாள். மறைத்து இருக்கிறாள். அவ்வாறு அவருடைய யாருடைய மகன் என்று கூறினால் கண்ணன் எங்கே வளர்கிறான் என்று தெரிந்துவிடும். ஆகவே அதை மறைப்பதற்காகவும் அவர்களை பெயர் சொல்லாமல் ஒருத்தி என்றே அவள் ஆண்டாள் குறிப்பிடுகிறார். பிறகு தரிக்கலானாகி தான் தீங்கு நினைந்த, எங்கோ பிறந்து எங்கோ வளர்கிறான் கண்ணன். கம்சனுக்கு அது கூட பொறுக்கவில்லை. கிருஷ்ணனுக்கு தீங்கு செய்யவே நினைக்கிறான். கிருஷ்ணன் இறக்க வேண்டும் என்ற கம்சனின் எண்ணத்தை தன் வாயால் சொல்லக்கூட ஆண்டாளுக்கு நா எழவில்லை. ஆகவேதான் தீங்கு என்கிறாள். கருத்தை பிறப்பித்து அவனுடைய எண்ணங்களையே மாற்றுகிறாள். கம்சனுடைய எண்ணத்தை பிழையுள்ளதாக செய்து என்பது ஒரு பொருள். கம்சனுடைய எண்ணம் என்ன? அவன் கண்ணனை கொல்ல வேண்டும் என்பது. அதை என்ன செய்தார்கள்? அவர்கள் பிழையுள்ளதாக செய்துவிட்டார்கள். அது நடக்காதபடி செய்துவிட்டார்கள். இன்னொரு பொருள், கம்சனுடைய எண்ணத்தை பிழைத்து செய்து என்று மற்றொரு பொருள். பிழையுள்ளதாக செய்து பிழைத்து செய்து. கண்ணனுக்கு மரணம் என்று சதா காலமும் கம்சன் ஜபித்து கொண்டே இருந்தான். அவன் எப்பொழுதும் மரணம் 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 என்று மரணத்தையே வேண்டிக் கொண்டிருந்தது. அவன் கூறின மரணத்தை அவனுக்கே சம்பவிக்கும்படி கிருஷ்ணன் செய்தான். கண்ணன் இறக்க வேண்டும் என்ற அவனுடைய எண்ணம் பிழையுள்ளதாக போயிற்று. அதை பிழைப்பித்து கண்ணன் அவனையே கொன்றுவிட்டான். அதுவே உயிருள்ளதாக செய்ததும் கண்ணன்தான். அந்த எண்ணத்தை கம்சன் எண்ணியது மரணம். அந்த மரணம் என்கிற எண்ணம் பலித்தது. ஆகவே அவன் அதை பழிக்கவும் செய்தான். அதை பிழைப்பித்து அவனையே மரணமளிக்கவும் செய்தான். பிழைத்து என்ற ஒரு சொல்லில் இரு பொருள் தொனிக்கும்படி அமைத்துள்ள நயம் போற்றத்தக்கு அது. ஆனால்தான் நிகமாந்த மகாதேசிகன் இதே சொல்லை இதே போல் கையாளுகிறாராம். ராமாயணத்தை பார்க்கும்போது காகம் பிழைத்திட கண் அழிவே செய்து என்கிறார். வனத்தில் சீதா பிராட்டிக்கு அபசாரம் இழைத்த காக்காசுரன் இறுதியில் ராமனிடமே திரும்பி வந்து அவனுடைய திருவடிகளை சரணமடைகிறான். சரணாகத வத்சலான ஸ்ரீராமன் காகம் பிழைத்து போகட்டும் என்று கருணை கூர்ந்து தான் ஏவிய பிரம்மாஸ்திரத்தை மீட்டுக் கொள்கிறான். ராமபாணம் வீணாகாது அல்லவா? ஆகவே அது காகத்தின் ஒரு கண்ணை மட்டும் அழித்துவிட்டு உயிரை தொடாமல் ராமனிடமே திரும்பி விடுகிறது. உயிரா விழியா என்ற வினா எழுந்த பொழுது காகம் உயிரோடு பிழைத்திருப்பதற்காக ராமன் அதன் கண்ணை அழித்தான் என்று பொருள்.
காக்காசுரன் செய்தது மிகப்பெரிய தவறு. லோகமாதாவான ஜானகிக்கு அபராதம் செய்தான். தவறு என்று தெரிந்தே செய்தான். அவனுடைய பிழைக்கு தண்டனையாக ஒரு கண்ணை மட்டும் அவன் இழந்ததற்கு காரணம் தாயாரான பிராட்டியான அந்த சீதை அப்பொழுது ராமனுடன் கூட இருந்ததுதான். பிறகு உன்னை அரித்தித்து வந்தோம். அந்த இப்பொழுது ஆயர்குல பெண்கள் எல்லாம் கண்ணனிடம் வந்து கேட்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள்? அரித்தித்து வந்து அவனை அர்ச்சனை செய்து அவனை தோத்திரம் செய்து உன்னை நெடுமாலே நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம், நீ எங்களுக்கு பறை தருவாய் என்று கேட்கிறார்கள். அவர்கள் இவ்வளவு நாள் எதற்காக வந்திருக்கிறார்கள்? பறை தருவான் என்றுதான் வந்திருக்கிறார்கள். உன்னையே பிரார்த்தித்து வந்தோம், உன்னையே நோன்பின் பயனாக கேட்கிறோம். கேட்டதும் உன்னையே, கேட்பதும் உன்னைதான். உன்னை கொண்டு உன்னையே கேட்கிறோம். நாராயணனால் நாராயணன் வருவதே புருஷார்த்தம். ஆகவே அதுவே வைணவ சித்தாந்தம். உன்னை கொடு என்று கேட்க உன்னிடமே வந்திருக்கிறோம். எங்கள் நோன்பின் பலன் நீதான். அதை தவிர எங்களுக்கு வேறு பலன் வேண்டாம். அந்த பலனை நீயே தான் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். இவ்வாறு உன்னை தான் நாங்கள் அர்ச்சித்து வந்தோம், வேறு எந்த பொருளையும் நாடி வரவில்லை என்று கூறுகிறாள். பிறகு அர்ச்சித்து வந்தோம் பறை தருதியாகில் அவ்வாறு நீ எங்களுக்கு அருள் செய்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? திருத்தக்க செல்வமும் சேவகமும் கிடைக்கும். திருத்தக்க செல்வம் என்றால் திருவாகிய மகாலட்சுமிக்கு ஏற்ற செல்வம். அவனே மகாவிஷ்ணு. லக்ஷ்மியோட செல்வம் யாரு? மகாவிஷ்ணு. விஷ்ணுவனுடைய செல்வம் யார்? மகாலட்சுமி. ஆகவே ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றிற்கும் மகாலட்சுமியே அதிதேவதை. எல்லா ஐஸ்வர்யங்களும் மகாலட்சுமிக்குள் அடக்கம். அந்த மகாலட்சுமிக்கு எது ஐஸ்வர்யம்? சாட்சாத் பகவான் தான். திருவுக்கும் திருவாகிய செல்வா என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பகவானை அழைக்கிறார். மகாலட்சுமியுடைய பெரும் செல்வம் பரந்தாமனான பகவான் தான். பகவான் எவ்வாறு அவன்தான் பரம்பொருள் என்பதற்கு என்ன அடையாளம் என்றால் ஸ்ரீயின் கணவன், ஸ்ரீயுடைய நாதன், அதுதான் அவனுடைய அடையாளம். ஆகவே தான் எவன் ஸ்ரீயின் கணவனோ அவன்தான் முதல் பொருள், அவன்தான் ஆதிபுருஷன் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே லக்ஷ்மி தான் நாராயணன் தான் முதற் பெருமாள் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறார். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது மகாலட்சுமி வெளிப்படுகிறாள். கண்கள் கூசும்படியான எழிலுடன் கையில் மணமாலையுடன் தோன்றுகிறாள். அங்கிருந்த பெருங்கூட்டத்தில் தனக்கேற்ற மணாளன் இருக்கிறானா என்ற விழிகளை சுழலவிட்டு கொண்டு தேடுகிறாள். அந்த கூட்டத்தில் எல்லோரும் இருக்கிறார்கள். தேவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். இந்திராதி தேவர்கள் யாரையும் அவளுக்கு பிடிக்கவில்லை.
பரிபூரண குணசம்பத்து அவர்களிடம் இல்லை. தேவர்கள் எப்பொழுதுமே நல்ல குணம் உடையவர்களாக இருக்க மாட்டார்கள். மகாவிஷ்ணு ஒருவனே குறையற்றவனாக இருந்தான். ஆகவேதான் அந்த கருஞ்சோதி நெடுந்தகையே திருவுக்கு திருவாக இருக்க கருதி தகுதியுடையவன் என்று அவனுக்கு மாலையிட்டு அவனை கணவனாக வரித்தாள் லக்ஷ்மி. ஆகவே அந்த திருவுக்கும் திருவானவன் ஆக இந்த பகவான் விளங்குகிறான். அப்படிப்பட்ட செல்வத்தை எங்களுக்கும் அருள்வாய் என்று ஆண்டாள் கண்ணனை கேட்கிறாள். எப்படி நீ லக்ஷ்மியை அடைந்தாயோ அதே மாதிரி நீ எங்களையும் அடைந்து எங்களுக்கும் உன்னுடைய செல்வத்தை, உன்னுடைய கடாட்சம் என்ற செல்வத்தை அளிப்பாய் என்று இந்த ஆயர்குல பெண்கள் கேட்கிறார்கள். நான்கு வேதங்களும் அவற்றின் சாரமும் தான் பெருஞ்செல்வம், ஞான செல்வம். இவையே மகாலட்சுமிக்கு சமானமானவை. ஆகவே இதனுடைய உட்பொருள் இதுதான். மகாலட்சுமி என்றால் ஞானம், அந்த ஞானம்தான் எங்களுக்கு வேண்டும் என்று அந்த பெண்கள் கேட்கிறார்கள். திருத்தக்க செல்வமும், அந்த நம்மளுக்கு செல்வம் கிடைத்தால் மட்டும் போதாது, அதை நம்மளுக்கு காப்பாற்ற ஆள் வேண்டும். அதுதான் கண்ணன் கூட யோகக்ஷேமம் வகாமிகம் என்று கொள்கிறான். யோகம் என்றால் நம்மளுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம், ஒரு சேர்க்கை. யோகம் என்றால் சேர்க்கை என்று பொருள். நமக்கு கிடைத்த செல்வம், அந்த செல்வம் மட்டும் கிடைத்தால் நாம் செல்வத்தை இழக்க நேரிடும். ஆகவே அதை காப்பாற்றுவதற்கு நமக்கு வலிமை வேண்டும். அந்த வலிமையும் தருபவன் கண்ணன். அவன் நம்முடைய செல்வத்தை ரட்சித்து நமக்கு அவை நீண்ட நாள் நம்மிடம் இருக்கும்படியாக செய்ய வேண்டும். அதுதான் சேவகம். அந்த திருத்தக்க செல்வத்தை பராமரிக்கும் வலிமையும் வேண்டும் என்று ஆண்டாள் கேட்கிறாள். ஆகவேதான் திருத்தக்க அந்த செல்வத்தை காப்பாற்றும் சேவகமும் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்கிறாள். திருத்தக்க செல்வம் சேவகமும் யாம் பாடி அப்புறம் அதை வேண்டும் என்று பாடுகிறார்கள். எங்களுடைய வருத்தமும் தீர்ந்து மகிழ வேண்டும் என்று கேட்கிறார்கள். முதலில் அவங்களுடைய வருத்தம் தீர வேண்டும். அப்புறம் பிறகு அவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவர்கள் வருத்தி எப்பொழுது அவர்கள் வருத்தம் தீரும்? கண்ணன் அவர்களுக்கு தன்னை கொடுத்தால் அவர்களுடைய வருத்தம் தீரும். அப்பொழுது அவர்கள் மகிழ்ந்து போவார்கள். ஆகவே எங்கள் வருத்தம் தீர்ந்து மகிழ்ந்து என்று அவள் கூறுகிறார்கள். பெருமாளின் கல்யாண குணங்களை பாடினால் ஆனந்தமாக இருக்கும், துன்பமெல்லாம் பறந்தே போகுமாம். உன்னையே நினைத்திருந்தேன், சிரமம் தீர்ந்தேன் நேமியவன் அடிகளை. ஆகவே பகவானை நினைத்து கொண்டே இருந்தால் நம்முடைய சிரமங்கள் எல்லாம் தீர்ந்து போய்விடும் என்று ஆண்டாள் இந்த பாட்டில் கண்ணனையே தங்களுக்கு தரும்படி பகவானிடம் வேண்டுகிறாள்.
வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் என்று ஒரு வழியாக தாங்கள் என்ன வேண்டி வந்திருக்கிறோமோ அதை கூறிவிட்டாள். ஆனால் முழுவதுமாக அவள் அதை கூறவில்லை. நீ வேண்டும் என்று கேட்டவர்கள் எப்படி நீ எங்களுக்கு என்ன தர வேண்டும் என்பதை பின்னால் வரும் பாடுகளில் கேட்கிறாள். இதில் இந்த தரிக்கிலானாகி தான் தீங்கி நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் என்ற அந்த தொடரும் ஆண்டாள் மிகவும் அழகாக இதில் அமைத்திருக்கிறாள். ஏனென்றால் கம்சன் என்ன செய்தான்? கண்ணனை கொல்ல வேண்டும் என்று அவன் எண்ணினான். அவன் எண்ணியதை அவனுக்கே திருப்பி விட்டானாம். ஆகவேதான் இந்த நாம் எப்பொழுதும் ஒருவருக்கு தீமை நினைக்கக்கூடாது. நாம் பிறருக்கு தீமை செய்தால் அந்த தீமை நம்மையே வந்து அடையுமாம். அவ்வாறு இந்த கம்சன் தான் தீங்கு செய்தான். இந்த கம்சனுடைய இந்த கம்சன் வதத்தை பற்றி திருமங்கையாழ்வார் அந்த திருவல்லிக்கேணி பாசுரத்தில் பாடுகிறார். விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லனும் வேழனும் பாகமும் வீழ என்று கூறுகிறார். ஆனால் அந்த கண்ணன் அவற்றை இவர்களையெல்லாம் கொன்றது இந்த ஆர்டரில் அல்ல. முதல்ல பாகனை கொன்று, பிறகு வேழத்தை கொன்று, மல்லர்களை கொன்று, பிறகுதான் கம்சனை கொல்கிறான். ஆனால் ஆழ்வார் அந்த ஆர்டரை மாற்றி இவ்வாறு பாடுகிறார். ஏன் இவ்வாறு பாடுகிறார் என்றால், அவன் ஒரே நொடியில் எல்லா காரியத்தையும் செய்துவிட்டானான். எது அவன் முதலில் செய்தான், எது அவன் பிறகு செய்தான் என்று அவருக்கு புரியவில்லையாம். ஆகவே ஆழ்வார் எவ்வாறு அந்த கம்சவதம் நடைபெற்றது என்பதை இந்த பாசுரத்தில் அழகாக காட்டுகிறார். ஆகவே இவன்தான் ஏகன் என்பது இந்த பாட்டின் மற்றொரு பொருள். அத்விதீயன், இரண்டாவது இல்லாதவன் என்பது.